உங்களுக்கு இந்த தோஷம் இருக்கான்னு பாருங்கள். அதாவது ஒரு ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த திருமண வாழ்க்கை என்பது அவ்வளோ சீக்கிரம் நடக்கலை, அவ்வளோ சீக்கிரம் அமைய மாட்டுது. நாங்களும் எத்தனையோ பொண்ணு பார்த்துட்டோம், பையனையும் பார்த்துட்டோம், ஆனால் என் பிள்ளைகளுக்கு திருமண வாழ்க்கை மட்டும் அமைய மாட்டுதுன்னு எத்தனையோ பெற்றோர்கள், எத்தனையோ நபர்கள் வந்து கண்ணீர் விடுறதை நம்ம பார்க்குறோம். அந்த ஜாதகருக்கு ஏதோ ஒரு ராசி கட்டத்தில் சந்திரனும் சனி பகவானும் சேர்ந்து இருக்காங்களான்னு பாருங்கள். அப்படி இல்லை அவர்களுக்குள்ளே ஏதாவது பரிவர்த்தனை நடந்திருக்கான்னு பாருங்கள். அப்படி இல்லை அவர்களுக்குள்ள ஏழாம் பார்வையாக பார்த்துட்டு இருக்காங்களான்னு பாருங்கள். இது இப்படி இருந்தால் ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை என்பது ரொம்ப கடினமாக இருக்கும். திருமணம் வாழ்க்கை அமைவது ரொம்ப சிரமமாக இருக்கும். இந்த தோஷத்துக்கு பேர் Punarpu Dosham சொல்லுவாங்க. அதற்குண்டான பரிகாரங்கள் செய்தீர்கள் என்றால் இதிலிருந்து விடைபெறலாம் என்பதுதான் நியதி.